வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திமுக நிர்வாகி திடீர் மரணம், அதிர்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின், கண்ணீரில் தொண்டர்கள். அதாவது விருதுநகர் அருகே மாலை டீ குடித்துக் கொண்டிருந்த திமுக பிரமுகரை மூன்று பேர் சுற்றி வளைத்து சரமாரியாக குத்தி படுகொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே சாலையோரம் உள்ள டீ கடையில் ஒருவர் டீ குடித்துக் கொண்டிருந்த போது திடீரென அங்கு வந்த மூன்று மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றார்கள். இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த நபர் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்ததும் வெம்பக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு உள்ளார்கள். போலீசார் விசாரணையில் உயிரிழந்த நபரின் பெயர் தவிட்டு ராஜா, அறுபது வயது என்பதும், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்த தவிட்டு ராஜா திமுகவின் கிளை செயலாளராக பதவி வகித்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரது உடலை மீட்டு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வைத்தார்கள். சம்பவ இடத்திற்கு சாத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய நபர்களை போலீசார் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். அதேபோல் தேர்தல் நடைபெறவுள்ள இந்த நிலையில் அரசியல் முன்விரோதம் காரணமாக திமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்டு உள்ளாரா என்ற தீவிர விசாரணைகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.